ஆகஸ்ட் மூன்றாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தி ஏழு பத்து. பெர்சியரும் லூதியரும் பூத்தியரும் உன் இராணுவத்தில் யுத்த வீரராயிருந்து உனக்குள் கேடகமும் தலைச்சீராவும் தூக்கி வைத்து உன்னை அலங்கரித்தார்கள் என்பதே. யுத்தத்தில் பழக்கமில்லாத தீரு தேசத்தாருக்கு யுத்தத்தில் உற்ற துணையாகவும் அவர்களுக்கு யுத்த கவசங்களை தந்து அவைகளால் அவர்களை அலங்கரிப்பதையும் இவ்வசனம் உணர்த்துகிறது. இவ்வசனம் ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நமக்கு கூறுவது என்னவென்று பார்க்கலாம். கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக ரட்சிப்பை பெற்ற அனைவரும் மிகப்பெரிய ஆவிக்குரிய யுத்த களத்தில் தாங்கள் இருப்பதை அநேகர் உணர்ந்து கொள்வதே இல்லை. இது நிமித்தம் தங்களுக்கு எதிரான தாக்குதலில் நிலைநிற்க முடியாமல் கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கியவர்களும் உண்டு. ஆனால் கிறிஸ்துவில் உண்மையான அன்பு கொண்டு அவரை விட்டு பின்வாங்க மனமில்லாமல் தங்கள் போராட்டங்களை எதிர்கொள்ள தீர்மானிக்கிறவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இல்லாமல் நிச்சயமாக எதிர்க்க இயலாது. பரிசுத்த ஆவியானவரை நாம் நம்மில் பெற்றுக்கொள்கிற போது துவக்கத்தில் அவரே நம்முடைய எதிராளிகளிடத்தில் நமக்காக யுத்தம் செய்வார். அதன் பின் நம்முடைய உண்மையான எதிராளி சக மாம்சமானவன் அல்ல என்பதையும் இருளின் வல்லமைகளாகிய வானமண்டல பொல்லாத ஆவிகளே என்பதை எபேசியர் ஆறு பனிரெண்டில் கூறியுள்ளபடி நமக்கு விளக்கி காண்பிக்கிறார். அதன் பின் யுத்தத்தில் நம்மை பழக்குவிக்கிறார். இதைத்தான் தாவீது பின்வருமாறு குறிப்பிடுகிறார். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி நாலில் வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்குவிக்கிறார் என்கிறார். யுத்தத்தில் பழக்குவித்த பின் எபேசியர் ஆறு பதினொன்றில் கூறுகிறபடி யுத்த வீரனுக்குரிய அலங்காரமாகிய யுத்த கவசங்களாகிய சர்வாயுத வர்க்கங்களை அவரே நமக்கு தந்து அலங்கரிக்கிறார். அதன் பின் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு முற்றிலும் ஜெயமெடுத்த நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை சொல்லி சொல்லி சகல சத்துருக்களையும் போராட்டங்களையும் முறியடித்து முன்னேறி செல்வோம். நாமும் நிச்சயமாக ஜெயம் பெறுவோம். ஆமேன். அல்லேலூயா.